அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த மாதம் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே ரொம்ப சிறப்பான விஷயம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதும் பௌர்ணமி திதியும் ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே வர்றது ஐப்பசி அமாவாசை திதி அப்படிங்கிறது. இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாம் தேதி மாலை நாலு மணி முப்பத்தி நாலு நிமிடத்திற்கு ஆரம்பித்து இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இந்த அமாவாசை கிரிவலம் வர்றவங்க இந்த நேரத்தில் கிரிவலம் வருவாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறாவது அந்த திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராம் தேதி மாலை நாலு நாற்பத்தி எட்டுலேருந்து ஆறு நாற்பத்தி எட்டு வரையிலும் இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு நமக்கு என்ன வேண்டுமோ நியாயப்படி தர்மப்படி நம்ம உழைப்பிற்கு ஏற்றாற் போல ஏதேனும் விஷயம் தடுத்து போகிறது அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு திருமூர்த்தி பகவானை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படிங்கிறது நமக்கு சித்தர்கள் அருளிய ரகசியம். அது அனைவரும் அறிந்த ஒன்றே. அந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஆறு மணி நாற்பத்தி எட்டு மணித்துளிகள் வரையிலும் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதும் சிறப்பு. மாலை நேரத்தில் தான் பண்ணுவோம், இன்றைய நாளில் தான் லக்ஷ்மி குபேர பூஜைக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த நேரத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதும் வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. வேற என்ன செய்யலாம்? கேதார கௌரி விரதம் இருப்பதற்கு உகந்த நாள் இந்த இருபத்தி ஓராம் தேதி, அந்த அமாவாசை நிறைந்திருக்கின்ற நாள். அன்றைய நாளிலே வழிபடும் பொழுது அம்பிகையினுடைய பூரணமான அருளை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அமாவாசை திதி என்று குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தினுடைய பூரணமான அருளை பெற்றுத்தரக்கூடிய திதி அப்படின்னா இந்த திதியை சொல்லுவாங்க. அதே போல காவல் தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்றது, ஆண் தெய்வ வழிபாடு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆண் தெய்வங்களை வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படின்னம்னாலும் இந்த அமாவாசை திதியை சொல்லலாம். குறிப்பா இந்த ஐப்பசி அமாவாசை திதியை சொல்லுவாங்க. அதனால அருகாமையில நம்ம குலதெய்வ ஆலயங்கள் இருக்குனாலும் போய் வழிபாடு செய்யலாம். இல்லைனாலும் அந்த படங்களை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான விஷயம். சித்தர் ஆலயங்களுக்கு சென்று நாம் வழிபாடு செய்வதும் அமைதியாக அமர்ந்து நாம் தியானிப்பதும் உள்ளபடியே நல்ல ஆற்றலை நமக்கு அது கொடுக்க வல்லது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப சிறப்பானதொரு நாள், நிறைய வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளும் கூட. இன்றைய தினத்தில் நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அமாவாசை திதியில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையப்ப வாங்கிய கடனில் ஒரு பகுதி அசல் வந்துட்டு நம்ம திருப்பி செலுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கடன் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இவ்வளவு அற்புதமான திதியை தவற விடாதீங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.